Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு அருமையான தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி பஜ்ஜியை நான் இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டியை வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்குற அளவுக்கு பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட தேவையான அளவு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பஜ்ஜிக்கு நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். தக்காளி இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானது. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொட்டை புளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பஜ்ஜியை நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அருமையான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. களிக்கு இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.